மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, திருத்திய விடை. தமிழ்நாட்டின் பசுமை பரப்பினை இருபத்தி மூணு புள்ளி ஏழு சதவீதத்திலிருந்து முப்பத்தி மூன்று சதவிகிதமாக உயர்த்தும் நோக்கத்துடன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு இந்தியாவிலேயே முதன் முறையாக பசுமை தமிழ்நாடு இயக்கம் தமிழக முதலமைச்சர் அவர்கள் துவக்கி வைத்து தொடங்கப்பட்டது. இந்த இயக்கம் சுற்றுச்சூழலை பாதுகாத்தல், புவி வெப்படைதலை கட்டுப்படுத்துதல், பசுமை பரப்பினை அறிவிப்பதன் மூலம் அதிகரிப்பதன் மூலம் காலநிலை மாற்றத்தின் வீரியத்தை குறைத்தல் ஆகியவற்றை நோக்கமாக கொண்டு செயல்பட்டு வருகிறது. இந்த இயக்கத்தின் கீழ் பத்து ஆண்டுகளில் இருபத்தி ஐந்து கோடி மரக்கன்றுகள் நடப்படும். கடந்த மூன்று ஆண்டுகளில் மொத்தம் பத்து புள்ளி எட்டு ஆறு கோடி மரக்கன்றுகள் நடப்பட்டுள்ளன. மேலும் தமிழ்நாட்டின் முப்பத்தி ஆறு மாவட்டங்களில் மொத்தம் முன்னூற்றி பத்து நாற்றங்காலில் முப்பத்தி மூணு புள்ளி ரெண்டு மூணு லட்சம் மரக்கன்றுகள் உற்பத்தி செய்யும் பணிகள், மரக்கன்றுகளை நடுவது மட்டுமல்ல உற்பத்தி செய்யும் பணிகளும் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்ட பணியாளர்கள் மூலம் நடைபெற்று ரூபாய் இருபத்தி ஐந்து கோடி மதிப்பீட்டில் நூறு மரகத பூஞ்சோலைகள் கிராம மரப்பூங்காக்கள் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டில் அறிவிக்கப்பட்டு எண்பத்தி மூன்று மரகத பூஞ்சோலைகளில் பணி பணிகள் நிறைவு பெற்று உள்ளது. மீதமுள்ள பதினேழு மரகத பூஞ்சோலைகள், மரகத பூஞ்சோலைன்னா அந்த கிராமப்புறத்தில் இருக்கிற அந்த மரப்பூங்காக்கள், மரகத பூஞ்சோலைகள் உருவாக்கும் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. தமிழ்நாட்டின் கடற்கரை பகுதிகளில் புயல் மற்றும் சூறாவளி போன்றவற்றிலிருந்து பாதுகாக்கும் விதமாக உயிர் அரண் ஏற்படுத்துதல் மூலம் கடலோர வாழ்விடம் மேம்படுத்துதல் திட்டம் ரூபாய் இருபத்தி ஐந்து கோடி மதிப்பீட்டில் மூன்று ஆண்டுகளில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு வரை செயல்பட்டு வருகிறது. மேலும் சென்னை, மதுரை, சேலம், திருச்சி மற்றும் கோயம்புத்தூர் போன்ற பெருநகரங்களில், உங்கள் மாவட்டம் சேலத்திலையும் சேர்த்தான், சுற்றுப்புறங்களில் உள்ள வனங்கள் நகர்மயமாதலால் அங்கே பெருமளவில் பாதிப்பிற்குள்ளாகி வருகின்றன. இவற்றை மீட்டெடுக்க ஆதிவனம் மேம்பாட்டு திட்டம் என்ற திட்டம் வனத்துறையின் இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு மானிய கோரிக்கையின் போது அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆதிவனம் மேம்பாட்டு திட்டம் என்ற இந்த திட்டமும் செயல்படுத்தப்படுகின்ற இந்த ஆண்டு அறிவிக்கப்பட்டு அதுவும் செயல்படுத்தப்படுகிறது. இது விரைவில் செயல்படுத்தப்படும். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, தமிழக முதலமைச்சர் அவர்கள் இந்த இயற்கை சூழலையும் பாதுகாக்க வேண்டும், அதுபோன்ற வனத்துறையிலே இருக்கிற விலங்குகளையும் பாதுகாக்க வேண்டும், அந்த அதனால் விவசாயிகளுக்கும் எந்த ஆபத்தும் ஏற்படக்கூடாது என்ற அடிப்படையிலே பல்வேறு திட்டங்களை அறிவித்து செயல்படுத்தி வருகிறார்கள். அந்த அடிப்படையில்தான் இதுவரை நான் முதலிலே சொன்னது போல ஆதிவனம் மேம்பாட்டு திட்டம், வனங்கள்லாம் மரங்கள் காடுகள் இவைகளெல்லாம் சிறப்பாக இருந்தால்தான் நீங்கள் சொன்னதைப் போல இந்த சுற்றுச்சூழல், அதுவும் இப்போ இன்றைக்கி பெரிய ஆபத்து வந்து உலக அளவிலே அதற்கு ஆபத்துக்கள் எல்லாம் வந்து கொண்டிருக்கிற இந்த காலகட்டத்தில் இவைகளையெல்லாம் தமிழகத்தை பொறுத்தவரையில் பாதுகாக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு தான் தமிழக முதல்வர் அவர்கள் இந்த ஆதிவனம் மேம்பாட்டு திட்டத்தை அறிவித்து அதை செயல்படுத்துவதற்கு எல்லா நடவடிக்கைகளையும் எடுக்க வேண்டும் என்று அறிவுறுத்தி இருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே வனத்துறையின் சார்பில் இது போன்ற மரங்களை நடுவது, அது மட்டுமல்ல நெடுஞ்சாலைத்துறையின் சார்பாகவே நம்முடைய நெடுஞ்சாலைத்துறை அமைச்சரின் மூலமாக நெடுஞ்சாலை அமைக்கப்படுகின்ற அந்த சாலைகளின் ஓரங்களில் கூட இந்த மரங்களை எல்லாம் நட்டு இயற்கை வளத்தை பாதுகாக்க வேண்டும் என்றும் முதலமைச்சர் அவர்கள் ஆணையிட்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே இந்த பணிகளெல்லாம் தொடர்ந்து மிக சிறப்பாக செய்து முடிக்கப்படும் என்பதை மாண்புமிகு உறுப்பினர்களுக்கு உறுப்பினர் அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு உறுப்பினர் அவர்கள் குறிப்பிட்டதைப் போல நான் முதல் பதிலே சொன்னேன், மரகத பூஞ்சோலைகளுக்கு நூறு பூஞ்சோலைகள் அமைப்பதற்கு கோடி ரூபாய். இந்த மரகத பூஞ்சோலைகள் என்பதை ஆரம்பிக்க வேண்டும் என்று அறிவித்திருக்கிற ஒரே மாநிலம் நம்முடைய தமிழ்நாடு தான் என்பதை தமிழக முதலமைச்சர் தான் இதற்கான ஏற்பாடுகளை எல்லாம் செய்திருக்கிறார் என்பது மாண்புமிகு உறுப்பினர்களுக்கும் தெரியும். அந்த அடிப்படையிலே நான் முன்பே சொன்னேன், எண்பத்தி மூன்று பகுதிகள் நிறைவேற்றிவிட்டன. பதினேழு கிராமங்களில் அவர் சொன்னார், விழுப்புரம், சேலம் அதெல்லாம் சொன்னார். அவைகளிலும் இது எந்த பகுதிகளிலெல்லாம் இவைகள் நிறைவாக தேவைப்படுகிறதோ, அதிகமாக உருவாக்கப்படுமோ அந்த அடிப்படையின் அடிப்படையிலே மீதி பதினேழு கிராமங்களும் தேர்ந்தெடுக்கப்பட்டு அவைகளை வெகு விரைவில் முடிப்பதற்கான எல்லா நடவடிக்கைகளும் எடுக்கப்படும் என்பதையும் நான் மாண்புமிகு உறுப்பினர் அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சுற்றுச்சூழல் பாதுகாப்பு என்பது நீங்கள் சொன்னதைப் போல அது மிக முக்கியமானது தான். அதற்காகத்தான் தமிழக முதலமைச்சர் அவர்கள் இந்த சுற்றுச்சூழல் அமைச்சரும் அதே போல் வனத்துறை சார்ந்த நாங்கள் எல்லாம் சேர்ந்து தான் இந்த பணிகளை எல்லாம் மிக சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறோம். நிச்சயமாக வருங்காலத்திலே இது போன்ற பிரச்சனை தமிழகத்திலே எழாத அளவிற்கு எல்லா பணிகளையும் இந்த வனத்துறையின் மூலமாகவும் சுற்றுச்சூழல் துறையின் மூலமாகவும் சிறப்பாக செயல்படுத்தப்படும் என்பதை மாண்புமிகு உறுப்பினர் அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் சந்திரகுமார்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, காலநிலை மாற்றத்தின் காரணமாக இன்றைக்கு சுற்றுச்சூழலை பாதுகாக்க வேண்டியதனுடைய அவசியத்தின் கருதி இன்றைக்கு அனைத்து இடங்களிலும் மரம் வளர்ப்பை இன்றைக்கு ஊக்கப்படுத்தி கொண்டிருக்கின்றோம். சுமார் பத்து கோடிக்கு மேற்பட்ட மரங்களை எல்லாம் நாம் நட்டிருக்கிறோம் என்பதையெல்லாம் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் இப்பொழுது சொன்னார். இப்பொழுது நாம் மரக்கன்றுகளை கொடுப்பது ஒரு ஐந்து மாதம் ஆறு மாதம் வளர்த்து அந்த மரக்கன்றுகளை நாம் கொடுத்து அதை நட்டு அதை மீண்டும் பராமரிக்கிறோம்.
இதில் என்னவென்று சொன்னால், வெளிநாடுகளிலே, சைனா போன்ற வெளிநாடுகளிலே கிட்டத்தட்ட ஒரு ஐந்து வருடங்கள் வரையிலும் அந்த மரக்கன்றுகளை நட்டு வளர்த்து அதன் பிறகு அதை நடுவதற்கான முயற்சி எடுத்து அதை பராமரிக்கிறார்கள். இங்கே நம்முடைய ஊர்களிலே கால்நடைகள் அதிகமாக இருக்கின்ற சூழலிலே அந்த ஆறு மாதம் ஐந்து மாதம் பருவத்தில் இருக்கின்ற மரக்கன்றுகளை நடுகின்ற பொழுது அது அந்த இலை தழைகளை சாப்பிட்டு விட்டு அது சேதாரமாகி அந்த மரம் வளர்வதற்கான வாய்ப்பு மிகவும் குறைவாக இருக்கிறது. எனவே மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் ஐந்து வருடங்கள் அந்த மரக்கன்றுகளை நட்டு வளர்த்து அதன் பிறகு நட்டு அதை பராமரிப்பதற்கான முயற்சியில் ஈடுபடுவாரா என்பதை தங்கள் வாயிலாக கேட்டு அமைகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நான் முதல்லயே சொல்லிட்டேன், இந்த மரக்கன்றுகள் நடுவது போன்றவைகளுக்கு தான் தமிழக முதலமைச்சர் அவர்கள் பசுமை இயக்கத்தையே கொண்டு வந்து அதை செயல்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பதையும் நான் சொல்லியிருக்கிறேன். அது மட்டுமல்ல, இந்த பசுமை தமிழ்நாடு இயக்கம் திட்டத்தின் கீழ் அறுநூற்றி எண்பது ஐம்பது ஹெக்டர் தரம் குன்றிய அலையாத்தி காடுகள் மீட்டெடுக்கப்பட்டதுடன் முன்னூற்றி பத்து ஹெக்டரில் புதிய இடங்கள் பன்னிரண்டு மாவட்டங்களில் தேர்ந்தெடுக்கப்பட்டு அலை அலையாத்தி காடுகள் உருவாக்கம் செய்ததன் மூலம் அதில் மொத்தம் எட்டு புள்ளி மூன்று லட்சம் அலையாத்தி வகை மற்றும் அதை சார்ந்த தாவர இனங்கள் நடவு செய்யப்பட்டுள்ளன. ஆகவே தாவர இனங்களை வளர்ப்பதற்கு அது கன்றுகளாக இருந்தாலும் மரங்களாக இருந்தாலும் அவைகளுக்கான ஏற்பாடுகளை எல்லாம் தமிழக அரசு செய்து கொண்டிருக்கிறது. மது மற்றும் உயிர் அரணாக சவுக்கு, பனை மற்றும் மு முந்திரி மரக்கன்றுகள் நடவு செய்யப்பட்டு கடற்கரை நெடியிலும் மொத்தம் இருநூற்றி எண்பத்தி எட்டு ஹெக்டர் பரப்பில் இயற்கை சீற்றங்களிலிருந்து தற்காப்பு செய்யும் விதமாக உயிர் வேலிகள் உருவாக்கப்பட்டுள்ளன.